வணக்கம் மக்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமையாட்டு எங்கள் மாடியில் ராத்திரி மழை பார்த்துருங்க. ஒன்றரை மணிக்கு மழை தொடங்குச்சு. மழைன்னா நல்லா தண்ணியோட பெய்யலை, கொஞ்சம் பெய்யுது. செடிகளுக்கு மூடெல்லாம் கொஞ்சம் நனைஞ்சிருக்கு பாருங்க. செடிகளுக்கு மூடெல்லாம் கொஞ்சம் ஈரம் இருக்குது. அப்படி கொஞ்சம் மழை பெஞ்சு பார்த்துடுங்க. பாருங்க, வாடாமல்லி செடி, அவரை, எள்ளு, எள்ளு பூச்செடி இதெல்லாம் எள்ளு பூச்செடி. இது மஞ்சள் பூ, மயில் மாணிக்கம். விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். நான் யார்கிட்டையாவது கொடுத்து அனுப்பலாம், அனுப்பி அனுப்பி தருவீங்களான்னு கேட்டு பார்க்கேன். அனுப்பி தரலான்னு சொன்னாங்கன்னா அனுப்பி த உங்கள்கிட்ட அட்ரஸோட கேட்டு அனுப்புவேன். மணி ஒன்பதாயிற்று பாருங்க. இதெல்லாம் நேற்றைக்கு பூத்தது வாட தொடங்கிட்டு. இது நித்திய கல்யாணி சுகருக்குள்ளது, ரோஸ் கலரு. இது வெள்ளை நித்திய கல்யாணி சுகருக்குள்ளது. பாருங்க, வெள்ளரி. வெள்ளரியிலையும் எவ்வளோ பூக்கள் பார்த்தீங்களா பூத்துருக்கு. இன்னும் ஒரு பிஞ்சியுமே வரல பார்த்துருங்க. எதனாலேன்னு தெரியலை, ஒரு பிஞ்சியுமே வரல. வாடாமல்லி பாருங்க, பெருஞ்சீரகத்தில் பின்னம் பின்னம் பூக்கள் வந்துட்டே இருக்குது பார்த்தீங்களா? ஐயா சூப்பராக இருக்கா? டெய்ஸி, இங்கே வாடாமல்லி, பால்சத்தில் ரெண்டு கலரு, தெட்டிப்பூ, சைனீஸ் வெல்வெட்டு. இன்னைக்கு செம்பருத்தியில் ஒரு பூ பாருங்க. டேபிள் ரோஸு மெக்சிகோமில் இது ஒன்று. இங்கே பாருங்க, பர்பிள் கலர் டேபிள் ரோஸு, வெள்ளை. அதெல்லாம் என்ன விரியலை பார்த்துடுங்க. இது மஞ்சள் கலர். தொட்டால்வாடியில் இவ்வளவு பூக்கள் பார்த்தீங்களா? தொட்டால்வாடியில் மஞ்சள் கலரில் பார்த்தீங்களா? இதில் இனி சோப்பெல்லாம் உண்டு, அதெல்லாம் மாண்டு போயிட்டு பார்த்துடுங்க. டேபிள் ரோஸில் இதுவும் நிறைய மொட்டுகள் வந்துருக்கு, இன்னும் விரியலை. மெக்சிகோ. அங்கே ஒரு குழல் பூ. இப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைய அழகிகளாட்டு பூத்த பூக்கள். வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை.